நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசியை எதிர்த்து ராகுல் காந்தி பிரச்சாரி மோடியினுடைய தடுப்பூசி இந்தியா மாதிரியான ஒரு தேசத்தை ஊழலே இல்லாமல் நடத்த முடியும் இந்த தேசத்தை வழி நடத்த முடியும் என்பதை நிரூபித்தமைக்காக மோடிக்கு நான் வாக்களிக்க பொருளாதாரத்தில் ஐந்தாவது நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்து மோடிக்கு வாக்களிக்க வேண்டும்

இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் போனார் கோயம்புத்தூர் மரணம் அடைந்தார்கள் ஆனால் மோடி ஆயிரத்தி பதினாலு மேல வந்தார் அதற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் சாதனை ஒரு பெரிய சாதனை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அவங்க இவங்க அண்டார்டிகா எங்கெங்க இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாம் இதை இந்தியா தாங்காது இதே சீனியில் போயிட்டு இருந்தா இப்படி ஒரு இந்த ப்ரோக்ரஸிவ் ரேட்டிங்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இறந்து விடுவார்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்னென்ன நெகட்டிவா பஜனை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிடலாம் ஆனால் இதை மோடி எப்படி ஹேண்டில் பண்ணாங்க பாருங்க உலகத்தின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டத்தை மோடி தொடங்கி மோடி தொடங்கி வச்சா முதல் அதற்கு அடுத்த பத்து கோடி தடுப்பூசிகள நாட் போட்டு முடிக்கணும் இப்படியே போட்டு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி

தேவைடி தடுப்பூசிகளை செலுத்துவதற்கு ஒன்பதாம் மோடி பிறந்த நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடத்த மோடியோட அன்னைக்கு தடுப்பூசி பேருக்கு தடுப்பூசி கொஞ்சம் யோசிச்சு திராவிட மாடல் தலைவர்களின் பிறந்த நாள் இருக்க கிரிமினல்லாம் வெளியில் விடுவாங்க தடுப்பூசி போடுற காங்கிரஸ் இருந்த வரைக்கும் கோடி குறிக்கும் மோடி தான் கோடி என்று சொன்னால் அந்த தடுப்பூசிகளின் எண்ணிக்கையை குறிக்கும் இப்படி இப்போ பெரிய ஒரு மாபெரும் சாதனை அவர் செய்யறாரு அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு சாதனை

கூடுதலே இல்லாத நிர்வாகத்தை இந்தியாவுல தலைமுடியும் என்பதை எனக்கு தெரியும் முதலில் நிரூபித்தவர் மோடி அவர்கள் மோடி அவர்கள் மட்டும்தான் வேற யாரும் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை இதே நேரத்துல இந்த இந்த கொரோனா விஷயத்தை காங்கிரஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு பாருங்க அதாவது காங்கிரஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க கொரோனா உற்பத்தி நடக்கிறது இந்திய விஞ்ஞானிகளால

அந்த மூளை வீக்க நோய்க்கான அந்த தடுப்பூசியை மன்மோகன் சிங் அரசு சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்தது நம்மள்டே இருக்கு இருக்கிறத விட்டுட்டு சைனீஸ் பார்மசூட்டிக்கல் கம்பெனியில நம்ம இறக்குமதி செய்யணும் இங்க அதே போல கொரோனா டைப்ல நம்ம நாட்டுல தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசியை எதிர்த்து ராகுல் பிரச்சாரம் செய்தார் இது மோடியினுடைய தடுப்பூசி அப்படி அத்தனை போல கங்கையில பணம் வதற்கு ஆகும் வதக்கு என்னென்ன முடியுமோ எதுனா செஞ்சு பார்த்தா எதுக்கும் எதுவுமே கடமையை செய்து கொண்டே போய் கொண்டிருந்தார் காலம் பதில் சொல்லும் மக்கள் உணர்வார்கள் எல்லாம் தெரியும் பார்ப்போம் போயிட்டே இருந்த இன்றைக்கு கொரோனான்னு ஒண்ணு வந்தது நமக்கு அப்படிங்கறத மறந்து போச்சு இத்தனை இதுதான் மிகப்பெரிய சர்வதேச அளவில் மோடி சாதித்து இருக்கக்கூடிய சாதி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட ரமேஷ் சொன்னார் இந்த கத்தா நீங்க யோசிச்சு பாருங்க கத்தார்ல இஸ்ரேலுக்காக உழவு பார்த்தாங்கன்ற ஒரு சார்ஜில் இந்தியாவுடைய கடற்படையில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற எற்று கடற்படை அதிகாரிகளை கைது பண்றாங்க மரண விதிக்கப்படுகிறது இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஒன்னாம் தேதி கோயம்புத்தூர்ல வச்சு சிஓபி உச்சி மாநாடு நடக்கிறது அந்த கத்தார் நாட்டினுடைய அமீரை மோடி சந்திக்கிறார் என்ன பேசினார் என்னன்னு தெரியாது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர்களுடைய மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது அந்த சிறை தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவங்க அத்தனை பேரும் பத்திரமா டெல்லி போயிருக்கிறார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க

அதாவது மெக்சிகோவுடைய அதிபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் வந்து லோகசோப்ரா அவர் வந்து ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறார் கடந்த ரெண்டு மூணு வருஷமா கொரோனால நச்சு நங்கி ஒழுங்கு நாம கிட்டத்தட்ட பல நாடுகள் வந்து பேங்க்லட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு இந்த சூழ்நிலையில ஏதாவது போர் அது இது நடந்தால் எந்த நாடு பிடிக்க முடியாது மொத்த உலகத்துக்குமே அது கேடுது அதனால அடுத்தது அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸுக்காவது உலகத்தில் எங்கேயும் போர் நடக்கக்கூடாது இப்படி போர் நடக்கக்கூடாதுங்கிறது கண்காணிக்கிறதுக்காக மூன்று வேலை கொண்ட ஒரு குளோபல் பீஸ் கமிட்டி ஒன்று நம்ம ஃபார்ம் பண்ணுவோம் அது வந்து லோப சோப்ராடாவுடைய சொந்த கருத்து அவர் சொல்லுகிறார் மூணு பேரை கொண்ட ஒரு கமிட்டியை நம்ம ஃபார்ம் பண்ணலாம் இது மூணு பேரில் பேருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற அடிப்படையில் ஐநாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் இருக்கட்டும் அவர் ஒரு ஒருத்தர் ஒரு மெம்பர் ரெண்டாவது உலகின் மிகப்பெரிய சமயத்தில் ஒரு மதத்தின் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் போப்பாண்டவர் இருக்கட்டும் மூன்றாவதாக உலக நாடுகள் அத்தனை பேராலும் மதிக்கப்படுகிற தலைவர் என்கிற முறையில் மோடி இருக்கட்டும் என்று மெக்சிகோ பிரசிடண்ட்டுக்கு வேற ஆணை கிடைக்கல எத்தனை தலைவர்கள் உலகத்தில் அமெரிக்கா பிரசிடென்ட் இல்லையா பிரெஞ்சு பிரசிடென்ட் இல்லையா எத்தனை பேர் அத்தனை விட்டுட்டு அவர் வந்து மோடியின் பெயரை சொல்லுகிறார் என்றால் மோடியுடைய இன்ஃபுளுயன்ஸ் எப்படி கத்தார்ல தான் அதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் மரண தண்டனை விதிச்சாச்சு அப்படின்னா முதலியினுடைய வயிற்றுக்குள்ள போயாச்சுன்னு அதுக்கப்புறம் ஜீரணம் தான் ஆனால் அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டது பாருங்க அவங்களுக்கு யமதர்மராஜாவும் சித்திரகு

மோடியை பார்த்து சொல்லுகிறார் சித்தரிக்கப்பட்டது இந்தியாவின் பிம்பம் என்னவாக இருந்தது இந்தியா ஒரு பிச்சைக்கார தேசம் எதுக்கும் உறுப்பினாத தேசம் அங்க வந்து கேழ்மை தான் தாண்டவமான வறுமைக்கு பிறந்தவர்கள் பாம்பாட்டிகளின் தேசம்

முன்னூத்தி எழுபது மாற்றத்தை வெளியுறவுத்துறையை நீக்கப்படுகிறது எப்படிப்பட்டதன் மூலமா ஒரே

ஜம்மு காஷ்மீரோ கேரளத்தை போல தமிழ்நாட்டை போல தெலுங்கானாவை போல ஒரு மாநிலமாக இந்திய கான்ஸ்டியூஷனுக்கு கொண்டு வரப்பட்டது அதன் மூலமா இன்னொரு பெரிய மேஜர் ஷிப்ட் நடந்தது அப்படின்னா அது வரைக்கும் இருதரப்பு இஷ்யூவாக இருந்த பைலேட்ரல் இஷ்யூவாக இருந்த ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ உள்நாட்டு விவகாரமாக மாறியது உள்நாட்டு விவகாரம் பற்றி நம்ம யார்கிட்ட டிஸ்கஸ் தேவையில்லை தேவையில்லாத நாமே திட்டப்போம் அப்படின்னா அளவே பெரிய என்ன இனி எந்த காலமும் பாகிஸ்தானுடன் ஜம்மு காஷ்மீர் इशூ பற்றி நாம் பேசுவது நடக்க மாட்டாது அப்படி காஷ்மீர் பற்றி இனிமேல் எதற்காவது பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொன்னால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியலாவது மட்டும் தான் 400 நான் இது ஜம்மு காஷ்மீர் பற்றி பேச மாட்டேன் ஏன்னா ஜம்மு காஷ்மீர் என்னோட இந்த விஷயம் மகதேலே யாவது பிரச்சனை அப்படின்னா நீங்க மடகாஸ்கரோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா நம்ம சேர்த்துப்போம் நம்ம நாட்டு சட்டத்தின்படி அதுதான் ஒரு உள்நாட்டு விவகாரம் வெறும் முன்னூத்தி எழுபதுங்கிறது மட்டும் அப்படி இது பண்ண அது கூட எவ்வளவு பிரில்லியண்டா பண்ணாங்க தெரியுமா ஏன்னா இந்த முன்னூத்தி எழுபது அப்ப பிப்டிஸ்ல கொண்டு வரப்பவே பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாம ஒரு பிரசிடென்சியல் ஆர்டர் மூலமா கொண்டு வந்தாங்க எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் மூலமா இவர் என்ன பண்ணார் மோடி ரொம்ப சிம்பிளா பண்ணார் இதுக்காக ரொம்ப அலட்டிக்கல

அந்த நடிகர்கிட்ட போய் கேளுங்க ஏன்னா அவர் நடித்த லியோ படம் பல மாதங்களாக ஜம்மு காஷ்மீரில் ஷூட்டிங் நடந்துட்டார் யாருக்கும் ஒரு நெகக்கீரல் கூட ஏற்படாங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமாக இந்த லியோ படத்தை அவர்கள் முடித்து விட்டு வந்திருக்கிறார்கள் அவங்க போய் கேளுங்க ஜம்மு காஷ்மீர் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க தொண்ணூறுகளுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அவர் ஷூட்டிங் நடத்த முடியாது திரையரங்குகள் திறங்கப்பட்டது கிடையாது இந்த இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் காஷ்மீர்கள் நிலம் வாங்கலாம் வாங்கலாம் ஆனால் காஷ்மீரில் நாம போய் வாங்க முடியாது காஷ்மீர் பெண்களுக்கு காதலிப்பதற்கான உரிமை மறுக்கப்பட்டு இருந்தது காஷ்மீர் பெண்கள் அந்த ஜம்மு காஷ்மீரில் தான் கல்யாணம் பண்ணுவோம் அப்படி எல்லாம் மாநிலத்தை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ண அவர்களுக்கு சொத்துரிமை கிடையாது இன்னைக்கு பெண்களின் உரிமை எங்கே மீட்கப்பட்டு இருக்கிறது இவ்வளவு காரியம் அங்கே நடந்திருக்கு ஒரே ஒரு சின்ன காரியம் என்ன

இருக்கிற ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு இந்தியா போகும் இந்த சொன்னது மோடி இல்லை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் ஐஎம்எஃப் அறிக்கை கூறியது அந்த ஐஎம்எஃப் அறிக்கை இன்னொரு ஆட்டம் அப்படியே சேர்த்து போட்டு அது என்ன அப்படின்னா இதே பேசுல இந்திய பொருளாதாரம் போகும்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தில் இந்திய பொருளாதாரம்

நாற்பத்தி எட்டுல இவ்வளவு தூரம் இருப்பாங்க நாற்பத்தி ஏழுல சுதந்திரத்துல நூற்றாண்டு கொண்டாட பெரிய சாதனைகளை மோடி அப்போ இவ்வளவுதான் நான் பேசினது எதற்காக மோடிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொன்னார் எந்த தொடர் குண்டுபிடிப்பும் இல்லாமல் நம்மை பாதுகாப்பாம வைத்தமைக்காக மோடிக்கு நான் வாக்களிக்கிறேன் காலகட்டத்தில் நம்முடைய உயிரை காப்பாற்றியமைக்காக மோடிக்கு வாக்களிக்க இந்தியா மாதிரியான ஒரு தேசத்தை நடத்த முடியும் இந்த தேசத்தை வழி நடத்த முடியும் என்பதை நிரூபித்தமைக்காக மோடிக்கு நான் வாக்களிக்க சர்வதேச அளவில் நம்முடைய நாட்டை தலைநிமறை செய்தமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் மேலாக தமிழை பற்றி தமிழர்களை காட்டிலும் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றால் பொருளாதாரத்தில் ஐந்தாவது நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்து சேர்க்கவையால் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் ஜவஹர்லால் நேருடைய வாக்கிங் ஸ்டிக்காக அடையாளப்படுத்தப்பட்ட தமிழனின் செல்வோரை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிறுவியவைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக அயோத்தியில் ராமர் பிறந்த அதே இடத்தில் குழந்தை ராமரை கடன்பிடித்து அடைந்து வந்தமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் வாய்ப்பு கந்தவர்களுக்கு நன்றி அமைக்க வேண்டும்